Thaiveedu June இரண்டாயிரத்தி இருபத்தைந்து பெண் கல்வி. எழுதி வாசிப்பவர் நிசன்குமார் கோபிநாத். ஊதுகுழலை கையில் எடுக்கும் பெண்கள் எழுதுகோலை கையில் எடுக்க வேண்டும் என்ற பாரதியாரின் கவிவரியானது பெண்களை கல்வி பாதையை நோக்கி வலுப்படுத்துவதாக அமைந்துள்ளது. சமையலறையில் ஊதுகுழலை கையில் எடுக்கும் ஒரு பெண் எழுதுகோலை கையில் எடுத்தால் முழு சமுதாயமும் பெண் வசப்படும். அவ்வளவு பெருமை உடையவள் பெண். மனித இனத்தில் பெண்ணியம் மற்றும் பெண்ணுரிமை போன்ற சொற்கள் வயது வேறுபாடுகளை கடந்து எல்லா பெண்களையும் குறித்து நிற்கின்றது. உலகில் பெண் தலைமைத்துவமே பொறுப்புடையதும் சிறப்புடையதும் கூட. ஆரம்ப காலத்தில் பெண்கள் ஆண் வர்க்கத்தினால் வழிநடத்தப்பட்டார்கள். அவர்களின் உரிமைகள், நலன்கள், சுதந்திரம் என்பன மறுக்கப்பட்டன. அத்தோடு சிறகற்ற பறவை போல அடையாளப்படுத்தப்பட்டார்கள். சமய நம்பிக்கைகள், மரபுகள், வழக்காறுகள் என்பன அவர்களுக்கு புறம்பாகவே இருந்தன. உண்மையிலே அவர்களுடைய ஆரம்ப அடிமை காலம் நகர வேதனையை விட கொடுமையானது. நான்கு சுவர்களுக்குள்ளும் வீட்டு சூழலுக்குள்ளும் மதில்களுக்குள்ளும் தம் வாழ்வாதாரமாக கொண்டு அவர்கள் வாழ்ந்த காலம் உண்டு. ஆண் தலைமைத்துவம், சிறுவயது திருமணம், அடக்குமுறைகள் என்பன அவர்களின் சுதந்திரத்தை நிர்மூலமாக்கியது. பிற்பட்ட காலப்பகுதியில் அடிமை முறை சமூகம் ஒழிய வேண்டும் என குரல் கொடுத்தவர்கள் பலர். அதில் பாரதியார் முக்கியமானவர். பெண் விடுதலை பற்றிய கருத்தை சமூகத்திற்கு எடுத்துரைக்க பாரதியார் கவிதை, கட்டுரை, பாடல் முதலான வடிவங்களை பயன்படுத்தியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. ஆரம்ப காலத்தில் மாத்திரம் பெண்கள் சுதந்திரம் உறுதி செய்யப்பட்டிருந்தால் இச்சமயம் அவர்கள் பல துறைகளில் சாதனை சிற்பிகளாக இருந்து தமது சாதனைகளை உலகமெங்கும் சுடரொளியாய் பரப்பியிருப்பார்கள். இருந்தாலும் சமூகத்தில் சில ஆண்கள் பெண்கள் சுதந்திரம் பற்றி சிந்திப்பதில்லை. ஆண் ஒருவன் ஒரு பெண்ணின் சுதந்திரத்தை பற்றி சிந்தித்தான் என்றால் அது அவன் தாயின் உயிரை பறிப்பதற்கு சமன். எல்லா ஆண்களும் எல்லா பெண்களையும் மேன்மையானவர்களாக கருதினால் பெண்களின் சுதந்திரம் இயல்பாகவே மேம்பாடடையும். இதை எவரும் கவனத்திற்கு கொள்வதில்லை. அவ்வாறான கருத்தை அவர்கள் தமக்குள் உருவாக்கினால் பெண்ணுரிமை மேம்படுமே தவிர அது நிர்மூலமாக்கப்படாது என்பது உறுதியான விடயம். பெண் கல்வியின் சிறப்பம்சம். பத்தொன்பதாம் நூற்றாண்டிலிருந்து இன்று வரை பெண்களின் முன்னேற்றத்திற்காக இடைவிடாது எடுக்கப்பட்ட முயற்சியே பெண் கல்வி. அந்த வகையில் இன்றைய உலகில் எல்லா மனிதர்களையும் இன, மத, பேத பாகுபாடின்றி எல்லோராலும் போற்றப்படும் ஒரு ஆயுதமாக பெண் கல்வி காணப்படுகின்றன. அது பெண்ணியத்தில் வலுப்பெற்றால் இன்றைய நவீன சமூகத்தில் கல்வி உலக மாற்றத்தை, வாழ்க்கை தரத்தையும் மாற்ற அடித்தளமான சக்தியாக உருவெடுக்கும்.
தொழிலையும் வாழ்க்கை தரத்தினை உயர்த்து கொள்ளும் சமுதாயம் பெண்களின் நலனையோ அவர்களின் திறமையினையோ கருத்தில் கொள்வதில்லை. ஏன், அவர்களும் மனிதர்களே தானே, அவர்களுக்கு உரிமை சுதந்திரம் என்பன உண்டு என்பதை நாம் கருத்தில் கொண்டு அவர்களையும் சமமாக மதிக்க வேண்டும். ஒரு ஆண் கல்வி கற்றால் அவன் மட்டுமே நன்மை அடைவான். ஆனால் ஒரு பெண் கல்வி கற்றால் அவளுக்கு பின்னால் வரும் சமூகமே கற்கிறது. காரணம், குடும்ப தலைவியாக உள்ள ஒரு பெண் கல்வியால் அறிவை பெற்றால் அவள் அதனால் அவளது பிள்ளைகளையும் சிறப்பாக வழி நடத்துவாள். சமூகமாக கற்க இது தொடர்ந்து வாய்ப்பளிக்கிறது. சிறுதுள்ளி பெருவெள்ளம் போல இன்று எங்கும் அதன் நன்மைகளையும் பரவலையும் காணலாம். இவ்வளவு காலமும் அடிமை சமூகத்தில் அறைக்குள் இருந்த காலம் செல்ல இன்று கல்வி சாதனைகள் பலவற்றையும் சாதித்தவர்களாக பெண்கள் காணப்படுகின்றனர். கல்விக்கு அப்பால் பல்வேறு சமூக செயற்பாடுகளிலும் முதலிடம் வகிப்பவர்களாக பெண்கள் இருக்கின்றார்கள். கல்வியால் வெற்றியடைந்து விண்வெளி வரை அவர்களது பயணப்பாதை உயர கால் தடம் பதித்துள்ளது. அதற்கு காரணம் பெண் கல்வி எனும் பெருஞ்செல்வமே என்பதை மறுக்க முடியாது. விண்வெளி வீராங்கனையாக வாலண்டினா திரைஸ்கோ இருபத்தாறாம் வயதிலே விண்வெளி சென்ற இளம் பெண் ஆவாள். இது பெண் சமுதாயத்திற்கு மிகப்பெரிய வெற்றியும் கூட. இதனை அடுத்து இந்தியாவின் ஏவுகணை பெண்மணியாக டெஸ்லி தாமஸ் எனும் பெண் உலக சாதனையை கல்வியால் நிகழ்த்தியுள்ளார். பெண் கல்வியே அவர்களின் இனத்தின் விடுதலைக்கும் வெற்றிக்கும் ஒரு வழிகாட்டியாக அமையும். உலகில் பல்வேறு சாதனைகளை படைக்கும் பெண்களும் இவ்வுலகில் உள்ள மற்றைய பெண்கள் கூறுவதை எம்மை விடவும் சாதனை படைக்கின்ற பெண் சமுதாயம் உருவாக வேண்டும் என்றே. இவர்களை தவிர இலங்கை திருநாட்டிலே ஒரு பெண்ணாக பிறந்து சாதனையை உலகளாவிய ரீதியில் எடுத்துக்காட்டிய முதல் பெண் ஜனாதிபதி சந்திரிகா பண்டாரநாயக்கவும் ஒரு பெண்தான். இலங்கை நாட்டிற்கே பெருமை சேர்த்த பெண் வீராங்கனை என்ற பெயரும் இவருக்கு உண்டு. தற்காலத்தில் பெண்கள் எதிர்நோக்கும் பிரச்சனைகள். சமூகத்தில் கல்வியில் உயர்ந்து சிறப்பிக்கின்ற பெண்களும் சரி, கல்வியில் உயர்மட்டத்தை அடைய வேண்டும் என்ற இலக்கில் பயணிக்கின்ற பெண்களும் சரி, ஏனைய பெண்களும் சரி, தற்காலத்தில் எதிர்நோக்குகின்ற பிரதான பிரச்சனை பொருளாதார பிரச்சனையாகும். பெண்கள் கல்வி கற்பதற்கு சவாலாக இப்பிரச்சனை இருக்கின்றது. வறுமையான குடும்ப பின்னணியை கொண்ட பெண்கள் தங்களது கல்வி நடவடிக்கைகளை இடையில் கைவிட்டு தொழில்களை நாடி செல்கின்றார்கள். இதனால் அவர்கள் பல்வேறு அச்சுறுத்தல்களுக்கும் பாலியல் கொடுமைகளுக்கும் உட்பட்டு வாழ்க்கையை சீர்குலைத்து கொள்கின்றார்கள். இதனால் பெண்களின் இலக்கு திசை திருப்பப்படுவதுடன் ஒரு தவறான புரிந்துணர்வும் சமூகத்தில் கட்டமைக்கப்படுகின்றது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டிலே ஒவ்வொரு பத்து நிமிடங்களுக்கும் ஒரு பெண் அல்லது சிறுமி கொல்லப்படுவதாக ஐக்கிய நாடுகள் சபை அறிக்கை குறிப்பிடுகின்றது. இதேபோல் சராசரி ஒரு மணித்தியாலயத்தில் ஆறு பெண்கள் கொல்லப்படுகின்றார்கள். மேலும் உலகம் முழுவதும் ஒரு மணித்தியாலயத்தில் பதினெட்டு வயதுக்கு உட்பட்ட எண்பது பெண்கள் பாலியல் வன்முறைக்கு ஆளாகின்றனர். இது பெண் வன்முறையின் தீவிரத்தை வெளிப்படுத்தியுள்ளது. ஐக்கிய நாடுகள் சபையின் குழந்தைகள் நிதியத்தின் அறிக்கையின்படி இரண்டு வருடங்களுக்கு முன்னரான அறிக்கையில் முன்வைத்ததன்படி இன்று வரை பெண்களுக்கான வன்முறை அதிகரித்துள்ளதே தவிர குறையவில்லை. இதனால் எதிர்காலத்தில் முழு பெண் சமுதாயமும் ஒரு பாதிப்பை எதிர்நோக்க வேண்டிய சூழ்நிலையும் உருவாக்கிவிடுகின்றது. பெண்கள் மற்றும் குழந்தைகளின் பாதுகாத்தல் என்பன இன்றியமையாத பணியுமாக உள்ளது என குறிப்பிடப்பட்டுள்ளது. பெண்கள் எதிர்நோக்கும் பிரச்சினைகள் தீர வழிமுறைகள். பெண்கள் எதிர்நோக்குகின்ற பிரச்சினைகளை குறைத்து அதற்கான உயர்மட்ட தீர்வுகளை நாம் விரைவாகவே எட்டப்பட வேண்டிய சூழ்நிலை உருவாகிவிட்டது. பெண்கள் பற்றியும் அவர்களது முக்கியத்துவம் பற்றியும் சமூகம் மற்றும் உலகளாவிய ரீதியில் பெண்கள் பாதுகாப்பு தொடர்பாக சிந்திக்க வேண்டிய தேவையுள்ளது. இதனை வலுப்பெறச் செய்வதன் மூலம் பெண்கள் தொடர்பான பிரச்சினைகளுக்கு தீர்வினை எய்தலாம். உலகளாவிய ரீதியில் பெண்கள் தொடர்பாக அக்கறையுடன் இயங்கி வரும் பெண்களுக்கான சர்வதேச அமைப்பு, ஐக்கிய நாடுகள் சபை, வேர்ல்ட் யூவி போன்ற அமைப்புகளின் ஊடாக பெண்கள் அன்றாடம் எதிர்நோக்கும் அச்சுறுத்தல்களை குறைத்து பெண்களை வலுவூட்டும் நிகழ்ச்சி திட்டங்களை மேற்கொள்ளுதல் வேண்டும். பால்நிலை சமத்துவம் தொடர்பான எண்ணக்கருவினை கட்டியெழுப்புதலும் அது தொடர்பான கல்வியை பாட அத்தியாயத்தில் சேர்த்து கொள்ளப்படுவதிலும் அவசியம். அது தொடர்பான சர்வதேச தேசிய மட்ட நிகழ்ச்சி திட்டங்களை மேம்படுத்தல் வேண்டும். அத்துடன் பாலியல் துஷ்பிரயோகம் தொடர்பான காணப்படுகின்ற சட்ட திட்டங்களை கடுமையாக பின்பற்றச் செய்து புதிய சட்ட விதிமுறைகளை உட்சேர்த்தல் வேண்டும். பொருளாதார ரீதியில் பெண்கள் எதிர்நோக்கும் பிரச்சினைகளை கருத்தில் கொண்டு அவர்களுக்கான சுயதொழில் வாய்ப்புகளை உருவாக்கி அதில் அவர்களை மேம்பாடடைய செய்தல் வேண்டும். எடுத்துக்காட்டாக முத்ரா கடன் திட்டம் அண்மைய காலங்களில் இலங்கை அரசு கிளிநொச்சி மாவட்டத்தில் பெண் தலைமைத்துவ குடும்பங்களை தெரிவு செய்து வலுப்படுத்தும் தேசிய மத்திய நிலையம் ஊடாக பெண்களுக்கான வருமானம் ஈட்டும் பொருளாதார திட்டங்களை விருத்தி செய்து வருகின்றமையும் குறிப்பிடத்தக்கது. மலையக பிரதேசங்களில் பெண்களின் கல்வி மற்றும் ஏனைய நடவடிக்கைகளையும் மேம்படுத்துவதற்கான வேலை திட்டங்களை மேற்கொள்ளல் என்பன முக்கியமானதொரு அம்சமாகும். பெண்களின் பாதுகாப்பான போக்குவரத்து வசதிகளை மேம்படுத்த வேண்டும். பெண்களுக்கான பாதுகாப்பான மற்றும் வசதியான பள்ளிகள் மற்றும் கல்லூரிகளை உருவாக்க வேண்டும். பெண்களுக்கு ஏற்ற பாடத்திட்டங்களை உருவாக்க வேண்டும். பெண்களுக்கு தொழில் சார்ந்த கல்வியை வழங்க வேண்டும். பெண் கல்வியை தடுக்கும் சமூக குற்றங்களை தடுக்க கடுமையான சட்டங்களை அமுல்படுத்த வேண்டும். இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு பெண்களுக்கு எதிரான வன்முறைகள் பற்றி தேசிய ஆய்வறிக்கையானது சில கோரிக்கைகளை முன்வைத்திருந்தது. அவற்றில் பதினைந்து வயது வரையான பெண்கள் உணர்வு ரீதியான வன்முறை, பாலியல் ரீதியான வன்முறைகளுக்கு உட்படப்படுகின்றமையும், இதனை இல்லாது ஒழிக்க கிராம மட்டங்களிலிருந்து தேசிய ரீதியில் குடும்பங்களின் பிரச்சினைகளை கண்டறிந்து அதற்கு தீர்வு அமைகின்ற வேலை திட்டங்களை முன்னெடுக்க வேண்டும் என்பதாகும். சைபர் ஊடுருவல் பிரிவின் மூலம் பெண்களுக்கு எதிராக இணையங்களில் ஏற்படும் துஷ்பிரயோகங்களுக்கு எதிராக கடுமையான சட்டங்களை பிறப்பிக்க வேண்டும். பெண்கள் வார்த்தையினாலேயோ செயலினாலோ மட்டுமன்றி உள்ளத்தினால் மதித்தால் மட்டுமே மாறுபடும். உலகளாவிய மகளிர் தினத்தில் பெண் கல்வி என்பது அவர்கள் வாழுகின்ற சமூகத்திற்கு மட்டுமல்ல, முழு உலகிற்கும் முன்னேற்றத்தை ஏற்படுத்துவதற்கு முக்கியமானது. பெண்களுக்கு கல்வி அளிப்பது அவர்களின் வாழ்க்கையை மாற்றுவதற்கு மட்டுமல்ல, சமூகத்தில் அவர்களுக்கான சமத்துவத்தை உருவாக்கவும் வழி சமைக்கும். அத்தோடு சமுதாய வளர்ச்சி அடைய வழிவகுக்கும். இந்த தீர்வுகளை வழிமுறை செய்து பெண் கல்வி பெறும் வாய்ப்புகளை அதிகரிப்பதும் அவர்களுடைய வாழ்க்கையை மேம்படுத்துவதும் பயனுள்ள செயலாகும். அவர்களுக்கு வாய்ப்புகளை நாம் கொடுக்கவில்லை ஆயினும் பரவாயில்லை, அவர்களை தடுக்காமல் இருந்தாலே போதும். பெண்ணியம் சிறந்து ஓங்கினால் மட்டுமே நாடு சக்தியின் பிரதிபிம்பமாக திகழும் என்பதனை நாம் மனதால் உணர வேண்டும். அவர்களுக்கான உரிமைகள் என்றும் பாதுகாக்கப்பட வேண்டும். இவ்வுலகில் பெண்ணை போற்றும் சமுதாயம் மட்டுமே சீரும் சிறப்புமாக விளங்கும் என்பதில் ஐயமில்லை. எனவே பெண்ணியம் போற்றி கண்ணியம் காப்போம். நன்றி.